கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் பிரசங்கி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினுடைய பிற்பகுதி. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். அல்லேலூயா. இங்கே யார் உத்தமனா? பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் சொல்லி இங்கே பிரசங்கி திட்டம் தெளிவாக எழுதுகிறார். இதுக்கு யாரை நம்ம எடுத்துக்காட்டாய் கொள்ளலான்னு சொன்னாக்கா யோபு தான். யோபுடைய வாழ்க்கையில் இழப்புகள், பத்து பிள்ளைகளை ஒரே நாளில் மரித்து போனாங்க. ஆடு மாடுகள்லாம் திருடு போயிடுச்சு. போதா குறைக்கு சரீரத்தில் வியாதி ஓட்ட வச்சுட்டு தேய்ச்சிட்டு இருக்காரு. மனைவி வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ நஷ்டம் வந்தது, இழப்பு வந்தது, இன்னும் உத்தமத்தில் நிலச்சிருக்கிறிய, அவரை மறுதளிச்சு உன் ஜீவனை விடியான்ற. அதனால் யோபு தன் நாவினால் பாவம் செய்யலை. சொல்கிறாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி. அது மாத்திரம் இல்லை, அப்படியே நீங்கள் வாசிச்சுட்டு வரும்போது பதிமூணாம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். இவ்வளோ இழப்பின் மத்தியில் கூட அவர் அறிக்கை செய்கிறார், சவால் விடுறார், என்னை கொன்று போட்டால் கூட பரவாயில்ல, நான் அவர் மேலே நான் நம்பிக்கையாக இருப்பேன் சொல்லிட்டு பேசிகிட்டே வர்றாரு. பேசிகிட்டே வரும்போது பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களாலே அவரை பார்ப்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என்ன விசுவாசம் பாருங்க. பொறுமையாக இருந்தார், பொறுமையாக இருந்தார். கடைசி அதிகாரத்தில் பார்க்கும்போது யோபு முன்னிலைமையோட பின்னாடி நிலைமையில் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா. உத்தமன் என்று சாட்சி பெற்றார். காரணம் பொறுமை. ஆபிரகாம் குறித்து கூட பார்க்கிறோம், அவன் பொறுமையாக காத்திருந்தான். எழுபத்தைந்து வயதில் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல பெருகு போனன்னு சொல்லி வாக்கு கொடுத்தார். இந்த வாக்கு நிறைவேறுவதற்கு நூறு வயதில் ஈசாக்கு கொடுத்து இருபத்தஞ்சி வருஷம் பொறுமையாக காத்திருந்தார். ஆக நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் பொறுமையாக இருப்போம். ஆபிரகாம எனக்கு முன்பாக உத்தமனாயிருன்னு சொன்னார். யோபு குறித்து உத்தமன் என்று சாட்சி கொடுத்தார். நம்மை குறித்து கூட உத்தமன் என்று சாட்சி கொடுக்க யோபை போல நம்ம பொறுமையாய் விசுவாச வாழ்க்கையில் வெற்றி நடை போடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யோபை குறித்து எங்களுக்கு கொடுத்த நல்ல சத்தியத்துக்காக நன்றி. யோபை போல நாங்கள் பொறுமையாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.